நாம அவங்க ஆங்கிள் இருந்து யோசிக்கலையோன்னு தோணுது ஆகாஷ். நம்ம சைட்ல எல்லாம் செட் ஆனதும் உடனே நிச்சயம் கல்யாணம்னு முடிவெடுத்துட்டோம். ஆனா அவங்க அதுக்கு ப்ரிப்பேரா இல்லையான்னு கொஞ்சம் கூட டிஸ்கஸ் பண்ணவே இல்லையே. ஈவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனு சிஸ்டர் கூட அவங்க அப்பாவுக்கு மைண்ட் சரியில்லைன்னு சொன்னா. நான் எப்பவும் போல லூசு மாதிரி ஏதோ வளரான்னு நினச்சி விட்டுட்டேன்.
என்னடா சொல்ற? அவங்களும் சொன்னாங்களா?
ம் ஆமாம், மேபி அவங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அவங்களோட ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்க விடாமல் தடுக்குதோ.
ஆனா அதை பத்தி அவங்க ஏன்டா யோசிக்கணும்? நாம தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவோம்ல.
டேய் ஆகாஷ், என்ன இருந்தாலும் அவங்களுக்கும் அவங்க பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசை இருக்கும்ல. ஆனால் இப்போ அவங்களுக்கு எதுவும் பெருசாக சோர்ஸ் ஆஃப் இன்கமே இல்லை. அவங்க ஊரில் இருக்கிற கடை நிலம் எல்லாம் ப்ராப்ளம்ல இருக்கு. ஃபினான்ஷியலாக அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க.
நான் ஏன்டா நீ யோசிக்கிற மாதிரி யோசிக்காம விட்டுட்டேன்? அப்போ அவங்க தயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணம் பணம் தான் இல்ல? சரி, அப்போ என்கிட்ட இருக்க சேவிங்ஸ் எல்லாத்தையுமே அணுகிட்ட கொடுத்துறவா?
டேய், அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கடா.
இப்போ என்னதான்டா பண்றது?
பேசாம இந்தாங்க இந்த கடனை வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டு தொழிலதிபர் சம்பாதிச்சதும் திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து பார்க்கலாம்.
அவங்க வீட்டு தொழிலதிபரா?
அதான்டா அந்த லூசு பொண்ணு.
ஏய், அபியை தான் சொல்றியா?
ஆமாம், அவ எப்பவும் அப்படித்தானே பேசிட்டு இருக்கா. ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? அவ என்னை விட அதிகமாக பணம் சம்பாதிச்சுட்டு தான் உனக்கும் அணுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு என்கிட்ட சொன்னான். ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு பொட்டிக் ஓப்பனிங் செரிமோனியில் எல்லாமே மாறிடுச்சு. இல்லைன்னா அவள் அந்த மைண்ட் செட்லேயே தான் இருந்திருப்பா.
ம், அபி உண்மையிலேயே செம்ம கேரக்டர்டா. ஒருவேளை சீக்கிரமா உன்னை விட பெரிய தொழிலதிபராக கூட வாய்ப்பு இருக்கு. ம்.
ம் அப்படியா? சரி இரு, அநேகமாக அவள் பொட்டிக்கில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நான் போய் அவகிட்ட ஆகாஷ் இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டான், நீ பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் உமனா ஆனதுக்கப்புறம் உன்னோட தலைமையிலேயே கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
வேணாம் வேண்டாம் ராகவ், வேணாம்.
அப்படின்னா அவளுக்கு இனிமே நீ சப்போர்ட் பண்ணவே கூடாது.
என்ன இருந்தாலும் அவங்க என்னோட வருங்கால ஒய்ஃபோட தங்கச்சி ராகவ்.
அப்ப நீ அவ பெரிய ஆளாகிற வரைக்கும் வெயிட் பண்ணு. நான் அணுகிட்டையும் அவங்க தங்கச்சிக்கிட்டையும் சொல்லிடுறேன். ஓகே?
என் உயிர் என்ன அப்படிலாம் செய்ய மாட்டான். கடவுளே, என்னை அணுவையும் சேர்த்து வைக்கிறதுக்குள்ள இவங்க சண்டைக்கு ஒரு முடிவு கட்டுப்பா.
உன்னோட இந்த ப்ரேயர் நூறு வருஷம் ஆனாலும் இந்த யூனிவர்ஸ்க்கு கேட்காது. வேற ஏதாவது ஆப்ளிகேஷன் இருந்தா கேளு. ம்.
டேய் டேய் ப்ளீஸ்டா டேய். ம்.